பேர் விக்னேஷ் நான் வந்து கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளராக இருக்கும் மாவட்ட கழக செயலாளராக இருக்கேன் தளபதி ஒரு நாலு நாளைக்கு தான் எங்களுக்கு அறிவித்தார் அவர் அறிவிக்கும்போதே சொன்ன ஒரு உத்தரவு என்ன அப்படின்னா மக்களோட போராட்டத்துக்காக நம்மளோட வாழ்க்கை இனி இருக்கணும் நம்மளோட பயணங்கள் இனி இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஸோ அதை தொடர்ந்து நம்ம தெற்கு மாவட்டத்துக்குட்பட்ட கிணத்துக்கடவு தொகுதியில் உள்ள வெள்ளூர் பகுதியில் சுமார் இருபது ஆண்டு காலமாக மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்ற அகற்ற வேண்டும் என்றும் அதுக்கு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் மரியாதைக்குரிய மா மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கு வந்து மனு கொடுக்க வந்திருந்தோம் இந்த மனுவில் வந்து இப்போ நடவடிக்கைகள்னால் அடுத்த கட்டமாக என்ன மாதிரி போராட்டம் மனு கொடுத்துருக்கோம் அந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை நினச்சி அது மனசாட்சியோட மனிதாண்மையோடு அவங்க வந்து அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம் ஒருவேளை அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அந்த பகுதியில் இருக்கும் மாணவர்களுடனும் பொதுமக்களுடனும் இணைந்து தீவிரமான போராட்டத்தை முன்னெடுப்புங்கிறதையும் தளபதியின் சார்பாகவும் தலைமையின் சார்பாகவும் இங்கே தெரிவிச்சுக்கிறோம் கட்சி ஒரு வருடம் நிறைய பொழுது இந்த சூழலில் வந்து இப்போ புதுசாக பொறுப்புலாம் போட்டிருக்காங்க இந்த பொறுப்பு போட்ட உடனே மக்கள் பிரச்சனை எடுக்கிற காரணம் என்ன நாங்கள் வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இருந்தே மக்களோட தான் இருக்கோம் இந்த அப்போ வந்து சும்மா சின்ன சின்ன நலத்திட்ட உதவிகள் ப்ளஸ் சாக்கடைகள் பிரச்சனை இருந்துச்சுன்னா எங்ககிட்ட சொல்லுவாங்க ஆதார் கார்டு பிரச்சனை இந்த மாதிரி எது இருந்தாலும் நாங்கள் எங்கள் சமூக சேவையாக அதை செஞ்சிட்ருந்தோம் இப்போ தமிழக வெற்றி கழகம் தமிழக மக்களுக்காக ஆரம்பிச்சிருக்கு அதனால மக்களோட அடிப்படை தேவைகள் அரசிடம் இருந்து வர வேண்டிய நிரந்தர தேவைகள் அதை எல்லாத்தையுமே சரியாக அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதான் எங்களோடய பணியாக இருக்கும் இப்போ குப்பை இப்போ கையில் எடுத்துக்கிங்க அடுத்த கட்ட பிரச்சனை ஏதாச்சும் இல்லை பிரச்சனை இல்லாத கோயம்புத்தூரே இல்லை கோயமுத்தூரில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது இப்போ நாங்கள் அதை கையில் எடுக்கும்போது தான் தெரியுது குப்பை குப்பைக்கடங்கிலிருந்து நம்மளுடைய அந்த பேருந்து நிலையம் வெள்ளலூர் பேருந்து நிலையத்திலேருந்து அது போக பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது நாங்கள் இப்போது குப்பை கடங்கு முதல்ல கையில் எடுத்துருக்கோம் அதுக்கான தீர்வு நோக்கி போயிட்டுருக்கோம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைகளையும் தமிழக வெற்றிக் கழகம் தெற்கு மாவட்டம் தொடர்ந்து செயல்படும்